தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்தில் வேதத்திலிருந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். பிசாசுடைய தந்திரங்கள் என்ன என்று பார்த்தோம். போன முறை 2 பேதுருல நாங்கள் வாசிக்கும் போது கள்ள தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள், இருக்கிறார்கள், கள்ள போதகர்களும் வருவார்கள் என்று பேதுரு அங்கே எச்சரிக்கும் போது அந்த கள்ள போதகத்தினாலே தேவனுடைய நாமம் தூசிக்கப்படுகிறது என்று பார்த்தோம். அதே 2 பேதுரு 2:3 பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளாய் உங்களை தங்களுக்கு ஆதாய வசப்படுத்தி கொள்வார்கள். பொருளாசை உடையவர்களாய் இருந்து தந்திரமான வார்த்தைகளாய் உங்களை தங்களுக்கு ஆதாயப்படுத்திக் கொள்வார்கள். பூர்வ காலத்து முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது என்று பேதுரு இந்த கள்ள போதகர்களை, கள்ள தீர்க்கதரிசிகளை, கள்ள அற்புதர்களை எச்சரிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். இவங்களோட வேலையெல்லாம் என்ன, உங்களுடைய நோக்கம் எல்லாம் என்ன, கள்ள போதனைகள் செய்கிறவர்களுடைய பிரதான நோக்கம் என்ன என்கிறதை இங்கே பேதுரு சொல்லுகிறார். பொருளாசை உடையவர்களாயிருந்து தந்திரமான வார்த்தைகளினால, வேதத்திலே இருந்துதான் சில வசனங்களை எடுத்து போதிப்பான். பிசாசும் ஆதாமையும் ஏவாளையும் அங்கே சோதிக்கும் போது வேதத்திலிருந்து தான் வார்த்தைகளை எடுத்து புரட்டி பேசி அவர்களை அங்கே பாவத்திலே விழ வைத்ததை நாங்கள் பார்க்கிறோம். அதே போல அநேக காரியங்கள் உண்டு. பின்பதாக இயேசுவுக்கு முன்பதாக அவன் வந்து அங்கேயும் தேவனுடைய வார்த்தைகளை எடுத்து அதை கொண்டு அவரை தேவனுக்கு விரோதமாக காரியங்களை செய்ய வைப்பதற்கு பிசாசானவன் முற்படுகிறான். அதே போலதான் இந்த கள்ள போதனைகளும் கள்ள அற்புதங்களும் கள்ள தீர்க்க தரிசனங்களும் சொல்லுகிறவங்களும் வேதத்துக்குள்ள இருந்துதான் எதையாவது ஒன்றை எடுத்து அதை தனக்கேற்ற விதமாக மாற்றி தந்திரமாக தன்னுடைய லாபத்துக்காக அதை புரட்டி ஜனங்கள் மத்தியிலே கொண்டு வருவான், செய்வான் என்பதை பேதுரு இங்கே தெளிவாக சொல்லுகிறார். இப்ப இதெல்லாம் சொல்லுகிறாரு. வேதத்துல அநேக காரியங்கள் உண்டு பார்க்கிறோம். ஆனா இப்படியாக நடத்தப்படுகிற இடங்களில் அதை கண்டு தெய்வத்துக்கு வைராக்கியம் காட்டி நீங்கள் வேதத்தை புரட்டுகிறீர்கள், வேதத்துக்கு விரோதமாக பேசுகிறீர்கள், வேதத்துக்கு விரோதமாக காரியங்கள் செய்கிறீர்கள் என்று சொல்லுவதற்கு ஒரு தேவனுடைய அநேக பிள்ளைகளுக்கு தைரியம் இல்லாமல் போய்விட்டதுதான் வேதனைக்குரிய காரியம். ஏன்னா எங்களுக்கு போறதுக்கு ஒரு சபை வேணும், நாங்க செத்த அடக்கம் பண்றதுக்கு ஒரு சபை வேணும், எங்களுக்கு நல்ல காரியங்கள் வந்தால் அதற்கு ஒரு சபை வேணும். இதுதான் ஜனங்களுடைய நோக்கமாய் இருக்கிறது ஒழிய, நாங்க போற இடம் தேவனுக்கு பிரியமான ஒரு இடமா, எங்களுடைய ஆத்மாவை தேவனுக்கு நேராய் நடத்துகிற ஒரு இடமா, வருகிற போதனைகள் எங்களை கண்டித்து உணர்த்தி பாவத்தில் இருந்து எங்களை இன்னும் விடுவித்து எங்களை பரிசுத்தத்துக்கு நேராக நடத்துகிற இடமா என்று பார்ப்பதற்கு ஜனங்கள் தவறி விடுகிறார்கள். கவனமாயிருக்க வேண்டும். அங்கே வேதம் எச்சரிக்கிறது. ஆகவே இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகள் சரியானதை பின்பற்ற ஆவியானவர் தொடர்ந்தும் எங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.